முருகா. என் அன்பு பிள்ளையே, மனதுக்கு பிடித்தவரின் பிரிவை நினைத்து மிகவும் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். கவலைப்படாதே பிள்ளையே, அவரே உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயம் உன்னுடைய வீட்டு வாசலில் வந்து உனக்காக காத்து இருப்பார். உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியும் அவர் தர போகின்றார் பிள்ளையே. ஒருவரிடம் பேசவே கூடாது என்று முடிவு செய்த பிறகும் அவரிடம் மீண்டும் பேச தூண்டும் உணர்வே உண்மையான அன்பு. உன்னவரும் அதே உணர்வுடன் இப்பொழுது உன்னை தேடி வந்து இருக்கின்றார். இச்சமயத்தில் நான் உன்னிடம் ஒன்றை மட்டுமே கூற ஆசைப்படுகின்றேன். கடந்த காலத்தை பற்றி நினைக்காதே, கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்க்காதே, பயம்தான் வரும். இந்த நிமிடம் இந்த நொடிதான் உண்மை, அதை அனுபவி. நல்லதே நினை, நல்லதே நடக்கும் பிள்ளையே. நிரந்தரம் இல்லாத இவ்வுலகத்தில் சுய நலம் இல்லாத மனிதர்களிடத்தில் நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை என்பது தான். ஒரு துளி அன்பை கொடுத்துவிட்டு பல துளி கண்ணீர்களை பரிசாக கேட்கும் மனிதர்களின் மத்தியில் தான் நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். சில உறவுகள் உன்னிடம் ஏதேனும் தேவைப்பட்டால் மட்டுமே வருவார்கள். அப்படிப்பட்ட உறவுகளை நீ உன்னிடமிருந்து தள்ளி வை. எல்லோரும் மீதும் அன்பு காட்டலாம், தவறு இல்லை. ஆனால் அடிமையாக கூடாது. பொய்யான உறவுகள் மத்தியில் பொய்யான வாழ்க்கையை வாழ்வதை விட தனிமை ஒன்றும் கொடியது அல்ல பிள்ளையே. விட்டு சென்ற உறவுகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. குடும்பம் என்பது கடவுள் உனக்கு கொடுத்த அழகான பரிசு. அக்குடும்பத்தில் நீ எவ்வாறு காப்பாற்ற வேண்டும், எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்பது மட்டுமே உன் கவனம் இருக்கட்டும். உனக்கு என்ன தேவையோ உன் அப்பா நான் நிறைவேற்றி தருகின்றேன். மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு அதை நம்பி உன் துணையை நீ ஒரு நாளும் இகழ்ந்து பேசாதே. உன்னுடைய துணை உனக்காக உனக்காகவே படைக்கப்பட்டவர். அவர் நிச்சயம் உன் மனதை புரிந்து கொண்டு வருவார். நீயும் அவரும் ஒன்றாக சேர்ந்து வாழப் போகின்றீர்கள். ஓம் முருகா.